Hi friends, எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with shiya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா காரஞ்சாரமான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னென்னா குடைமிளகாய் மசாலா கிரேவி. இது வந்து சப்பாத்தி, நான், ரொட்டிக்கெலாம் வச்சுட்டு சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். குடைமிளகாய் மசாலா கிரேவி செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. குடைமிளகாய் ஒரு 100 கிராம், ஒரு பெரிய மிளகாயில் 1 இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு, இஞ்சி சிறிதளவு, முந்திரி ஒரு 10, சீரகம் அரை டேபிள் ஸ்பூனு, பட்டை 2, மல்லி 1 டேபிள் ஸ்பூனு, சோம்பு அரை டேபிள் ஸ்பூனு, கிராம்பு ஒரு 4, தக்காளி 1 இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயம் 1 பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இந்த மசாலாவுக்கு இந்த பொருள்லாம் எடுத்து வச்சுருந்தோம்னா அதை எல்லாமே சேர்த்து வறுத்துடலாம். அடுப்பை வந்து மிதமான தீயிலே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி மசாலா அரைச்சி போடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க கிரேவி. எண்ணெய்லாம் சேர்க்க வேணாம். பாருங்க, நல்லாவே செவந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். மசாலா வறுத்து வச்சிருந்தது எல்லாமே ஆறிடுச்சுங்க. இதை அரைச்சி எடுத்துடலாம். தண்ணி சேர்க்காம பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்குவோம். பாருங்க, மசாலா அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே மிக்சி ஜார்லேயே இஞ்சி பூண்டு, தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துடலாம். முந்திரி எடுத்து வச்சிருந்ததை ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இது மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூனு, சோம்பு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு, வெங்காயம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்குவோம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க, வெயிட் பண்ணுவோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துடலாம். நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம்ல தக்காளி, இஞ்சி பூண்டு, முந்திரி அதெல்லாம் எல்லாமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுவோங்க. அந்த கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் இருக்கட்டும்.
அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கியாச்சுங்க. இப்போ குடைமிளகாய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இந்த கிரேவி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துடலாம். இது தேவையான அளவு கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேருங்க, ரொம்ப வேண்டாம். அப்போ தான் வந்து மிளகாய் கொஞ்சம் வதங்க நல்லாயிருக்கும். கொஞ்சம் வதங்கட்டுங்க, வெயிட் பண்ணுவோம். இந்த ஸ்டேஜில் மசாலா சேர்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூனு தனி மிளகாய் தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூனு கரம் மசாலா, பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இதில் இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சியில் நம்மளாம் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதுலேயும் இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஊற்றிக்கலாம். மூடி போட்டு வச்சுருவோம், கொஞ்சம் நேரம் வேகட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த மசாலாவை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி வந்து ரொம்ப சேர்க்க வேண்டாம். கஸ்தூரி மேதி 1 டேபிள் ஸ்பூனு அதையும் சேர்த்துடலாம். இந்த மாதிரி கையில் வந்து தேய்ச்சி போடுங்க, அப்போதான் வாசனை சூப்பராக இருக்கும். இது போட்டு பண்ணும்போது இந்த கிரேவியே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மூடி போட்டு வச்சு ஒரு 2 நிமிஷம் வேகட்டுங்க, வெயிட் பண்ணலாம். அடுப்பு வந்து மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. பாருங்க, நல்லாவே வெந்துருச்சு, சூப்பராக ரெடி ஆயிருக்கு. சப்பாத்திக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஒரு நாள் சப்பாத்தி ரெடி பண்ணீங்கன்னா இது மாதிரி பண்ணி பாருங்க. ஒரு டைம் பண்ணீங்கன்னா மீண்டும் மீண்டும் இதே கிரேவியை தான் பண்ணுவீங்க. அந்தளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு சூப்பரான குடமிளகாய் மசாலா கிரேவி ரெடி ஆயிருச்சு. Thank you for வாட்சிங்.